இன்னும் தாமதிக்காமல் வருகின்ற காலங்களிலே முறையாக எந்த இடத்திலும் இந்த பட்டியலின மக்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் இந்த அரசு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுக நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக பட்டியலின மக்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் போன்ற மாவட்டங்களிலே சாதி கலவரங்கள் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெறுகின்ற இந்த சாதி மோதல்களை கட்டுப்படுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் நம்முடைய கோரிக்கையாக இங்கே போராட்ட களத்திலே நாம் நிற்கின்ற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. இந்த அரசு சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள். பெரியார் பிறந்த மண் இது, அனைத்து மக்களுக்குமான அரசு என்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியிலே தான் இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றன.
படுத்து கட்டுப்படுத்து காலில வெட்டு, தலையில வெட்டு,
வெட்டு, தலையில வெட்டு, பட்டியல் ஈன மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடு திராவிட மாடல் ஆட்சியிலே
வன்கொடு கொடுமை சட்டம் தான்
கொடுமை சட்டம்தான்.
என்ன வாச்சு, என்ன வாச்சு,
என்ன வாட்சி, என்ன வாட்சி,
சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சட்டம் இருக்கு ஏட்டியிலே,
ஜாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே, எங்கும் சாதி எதிலும் சாதி,
எங்கும் சாதி எதிரும் சார்தம் சார்பினிலே,
jagan moorthyar தலைமையிலே,
jagan moorthyar தலைமையிலே
ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம்,
ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்,
வன்முறைகளை தடுத்து நிறுத்த,
வன்முறைகள் தடுத்து நிறுத்த,
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட,
வன்கொடுமைகள் முடிவு கட்ட,
வலிமையான போராட்டம்,
வலிமையான போராட்டம்,
இந்த நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்,
நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆதிக்க ஜாதி வெறியர்களை பட்டியல் இன மக்கள் மீது
பட்டினி ஈன மக்கள் மீது
வன்முறை நிறுத்து, வன்முறையை நிறுத்து,
வன்முறை நிறுத்து, வன்முறை நிறுத்து. ஜெய் பீம்.
அடுத்தபடியாக மத்திய சென்னையுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய பாஸ்கர் அவர்களை கன்னட உரையாற்ற அழைக்கிறேன்.
நல்லா படிச்சா வாயில விட்டு,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா,
நல்லா சாராயத்தை கட்டி கேட்டால்
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு.
இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடந்து கொண்டிருந்த இனமான தலைவர் புரட்சி இளம் புரட்சியாளர் அவர்களுக்கும் மாநில பொறுப்பாளர் அவர்களுக்கும் சென்னை மாவட்ட செயலாளர்.
இது தமிழகம் முழுக்க நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே நடைபெறுகின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகின்ற காரணத்தினால் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அரசை வற்புறுத்துகின்ற, கேட்கின்ற ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் போன்ற மாவட்டங்களிலே சாதி கலவரங்கள் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெறுகின்ற இந்த சாதி மோதல்களை கட்டுப்படுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் நம்முடைய கோரிக்கையாக இங்கே போராட்ட களத்திலே நாம் நிற்கின்ற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. இந்த அரசு சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள். பெரியார் பிறந்த மண் இது அனைத்து மக்களுக்குமான அரசு என்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியிலே தான் இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மத ரீதியாக நடைபெறுகின்ற மாநிலங்கள், சாதி வரியோடு இருக்கின்ற மாநிலம் கூட இந்த அளவிற்கு மோசமாக எந்த மாநிலத்திலும் பதிவாகவில்லை. ஆனால் தமிழகத்திலே மட்டும்தான் இவ்வளவு மோசமாக இங்கே சாதி திமிரோடு, சாதி வெறியோடு, ஆணவ போக்கோடு நடைபெறுகின்ற இந்த தமிழகத்திலே ஏன் அரசு கட்டுப்படுத்த தயங்குகிறது? இரும்புகரம் கொண்டு இந்த கலவரத்தை ஒடுக்க வேண்டும், சாதி மோதல்களை ஒடுக்க வேண்டும். அரசு ஏன் வேடிக்கை பார்க்கிறது? மாறாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே குற்றத்தை திருப்புகின்ற ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக இது தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற காரணத்தினால் இது தினம் தினம் பாதிக்கப்படுகின்ற ஒடுக்கப்படுகின்ற இந்த மக்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பை, முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்கள் பாதுகாக்க வைப்பதற்கு அரசு உரிய ஆயுதங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தினுடைய அம்சமாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு சென்னையிலே நடைபெறுகிறதை போல தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது தமிழகம் தழுவிய இந்த போராட்டம் புரட்சி பாரதம் நடத்துகின்றது. ஆகவே இந்த போராட்டத்தின் முடிவில் கண்டிப்பாக அரசு தங்களுடைய முடிவை அறிவிக்க வேண்டும், தன்னுடைய பாதுகாப்பை கொடுப்பதற்கான பரிசீலனை செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கின்றது. ஆகவே இன்னும் தாமதிக்காமல் வருகின்ற காலங்களிலே முறையாக எந்த இடத்திலும் இந்த பட்டியலின மக்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் இந்த அரசு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதே போல இன்றைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுக நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக பட்டியலின மக்கள்தான். இவர்கள்தான் அங்கங்கே இருக்கின்ற மத்திய அரசு சார்பாக வை வைக்கப்பட்டிருக்கின்ற பெயர் பலகைகளை, இந்தி எழுத்துக்களை இவர்கள்தான் அழிக்கிறார்கள். வழக்கு வந்தாலும் இவர்கள்தான் சந்திக்கிறார்கள். ஆக எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் பட்டியலின மக்களை முன்வைத்து நடத்துகின்ற இந்த அரசுகள், இந்த பெரிய இயக்கங்கள் ஏன் பட்டியலின மக்களுக்கு பாதிப்பு வருகின்ற பொழுது இவர்கள் சேர்ந்து போராட தயங்குகிறார்கள் அல்லது குரல் கொடுக்க தயங்குகிறார்கள் என்றுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கின்றது. மற்றவங்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது பட்டியலின மக்களை பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது வேடிக்கை பார்க்கிறார்கள். ஆகவே இன்னும் நாம் இதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தலித் மக்களும் ஓரணியில் திர திரள வேண்டும். இந்த அரசுக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த மக்கள் மீது யார் எதிர்ப்பாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக திரள வேண்டும். நம்முடைய பாதுகாப்பை நாமே தான் பெருக்கிக் கொள்ள வேண்டும் அல்லது உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்துவதற்கும் அவருடைய காதுகளுக்கு போய் சேருவதற்கும் ஒட்டுமொத்த கோட்டையினுடைய கதவை தட்டுவதற்கும் தான் இந்த மாபெரும் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இனிமேல் கண்டிப்பாக அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அது நல்ல முடிவாக இருக்கும். அரசு பாதுகாப்பு கொடுக்க தவறினால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு அரசு அனுமதி தர வேண்டும் என்றுதான் நம்முடைய கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் முழு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அனைவரும் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் ஒரு குடையின் கீழ் திரள வேண்டும். ஆகவே புரட்சி பாரதம் தயாராக கைகோர்க்க தயாராக இருக்கின்றது. அனைவரும் புரட்சி பாரதத்தில் நீங்கள் இணைந்து இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.